Her Dreams City of Paris என்ற நூலை அறிமுகம் செய்வதற்காக கவிஞர் Samraj அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
காலம் செல்வத்தின் மூன்று புத்தகங்கள் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்ப மொழிபெயர்க்கப்பட்டு வெளியிடும் இந்த நிகழ்ச்சியில் அந்த புத்தகத்தின் ஆங்கில பதிப்பு குறித்து பேசுவதற்கான அளவிற்கான ஆங்கில புலமை எனக்கு இல்லை. ஆனால் அந்த புத்தகத்தை குறித்தான தமிழ், அந்த புத்தகத்தினுடைய தமிழ் பதிப்பு குறித்து நான் பேச முடியும். குறிப்பாக நான் எழுதி தீராத பக்கங்களை குறித்து பேச பணிக்கப்பட்டிருக்கிறேன். தமிழ் சினிமாவில் ட்ரையாலஜி என்ற ஒரு சொல் உண்டு. ஒரு தொடர்ந்து மூன்று சினிமாக்கள் ஒரே விஷயத்தை குறித்து வரும்பொழுது அதை காலக்கிரமமாக அடுக்குகின்ற தன்மை. அப்படி இந்த மூன்று புத்தகத்தையும் அடுக்கணுமேயானால் முதலில் வருவது இந்த எழுதி தீராத பக்கங்கள், சொற்களில் சொல்லும் உலகம், பனிவிழும் பாலைவனம் மூன்றையும் ஒரு காலக்கிரமத்தில் அடுக்கினோமேயானால் முதலில் வருவது பனிவிழும் பனைவனம். எழுபதிலிருந்து எண்பது வரை யாழ்ப்பாணம் என்ற யாழ்ப்பாணமும் இலங்கையும் என்னவாக இருந்தது என்பதை பற்றி பனிவிழும் பனைவனம் பேசுகிறது. அதற்கடுத்து எழுதி தீராத பக்கங்கள் என்பது எண்பதுகளில் முதல் முறையாக அகதிகளாக பாரிஸுக்கு குடிபெயர்ந்த முதல் தரை முதல் தலைமுறை அகதிகள் அகதிகளும் அவர்களின் பாடுகளையும் பற்றி பேசுகிறது. மூன்றாவதான புத்தகமான எழுதி சொ மூன்றாவது சொற்களில் சொல்லும் உலகம், அதற்கு பின்னதான காலமான தொண்ணூறுக்கு பிறகான காலம், இயக்கங்களும் போராட்டங்களும் அந்த போராட்டம் சார்ந்து நடக்கக்கூடிய பிறரின் அனுபவங்களையும் பற்றி பேசுகிறது. இதில் பொதுவாக இந்த காலம் செல்வத்தினுடைய எழுத்தை குறிப்பாக எழுதி தீராத பக்கங்களை பற்றி பேசும் பொழுது அதை ஒரு நகைச்சுவை எழுத்து என்று பொதுவாக சொல்லப்படுவதுண்டு. எனக்கு அதில் மாற்று கருத்து இருக்கிறது. பொதுவாக கேரளத்தில் புனித வெள்ளிக்கு முந்திய தினமான வியாழக்கிழமையை பிசகு வியாழன் என்று சொல்வார்கள். பிசகு வியாழன் என்றால் தவறான வியாழன். யூதாஸ் அன்று தவறாக இயேசுநாதரை காட்டி கொடுத்து விட்டார். ஆக அன்றைய தினத்தில் நாம் ஆன்மாவாக மாத்திரம் அந்த பிசகை உணரக்கூடாது என்று கூடுதலாக சரீரமும் உணர வேண்டும் என்று ஒரு ஐதீகம் உண்டு. அன்றைக்கு அன்றைக்கு பாவக்காய் சாறு குடிப்பதென்று, மலையாளத்தில் அதற்கு கைப்பக்கா என்று சொல்வார்கள். கைப்பக்கா சாறு அருந்துவது என்று. இன் தமிழ் நல்ல தமிழில் கசப்புக்கு கைப்பு என்று ஒரு சொல்லும் உண்டு. இந்த செல்வத்தினுடைய இந்த புத்தகத்தை, இந்த எழுத்தை நான் கைப்பின் சுவை என்றே சொல்வேன்.
ஒரு சாப்ளினுடைய சாப்ளின் முழுநீள சினிமாக்கள் எடுப்பதற்கு முன்னால் சிறிய சிறிய குறும்படங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறார். அவருடைய நூற்றாண்டை ஒட்டி மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று என்று நினைக்கிறேன், அப்பொழுது அதையெல்லாம் திரையிட்டார்கள். அதில் ஒரு குறும்படம் ஒன்று வரும். அதில் சாப்ளின் பெரும் ஒரு பணக்காரர், ஒரு பெரிய பணக்காரர், அவருடைய பெரும் குடிகாரரும் கூட. அவருடைய அந்த குடி பழக்கம் தாங்க முடியாமல் அவரது மனைவி ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டு, உங்களை விட்டு நானும் பிள்ளைகளும் பிரிகிறோம் என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு வீட்டை விட்டு புறப்பட்டு விடுவார். சாப்ளின் ஒரு அந்த கடிதத்தை எடுத்து வாசிப்பார். வாசித்தவுடன் சாப்ளினுக்கு பெரிய துயரம் வந்துவிடும். குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிப்பார். சாப்ளினை பின்னால் இருந்து தான் காட்டுவார்கள். மிக பயங்கரமாக குலுங்கி குலுங்கி சாப்ளின் அழுவார். அப்படியே அழுத சாப்ளின் திரும்புவார். திரும்பினால் கையில் ஒரு ஷாம்பேன் பாட்டில் வச்சிருப்பார். அதை குலுக்கி கொண்டே திரும்புவார். சாப்ளினுக்கு ஒரு துக்கமும் கிடையாது. அது சாப்ளினுக்கு நடக்கவில்லை என்பதுதான் அந்த அந்த பாத்திரத்துக்கு. ஆக ஒரு துக்கத்தை நாம் எவ்வளவு தூரத்திலிருந்து பார்க்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த துக்கத்தை பற்றி எழுதும் பொழுது நாங்கள் செல்லமாக பெரியப்பா என்று சொல்லக்கூடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பாசமலர் படத்தில் தனது தங்கை ஒரு தொழிற்சங்கவாதியை காதலிக்கிறார் என்று மிகவும் கோபப்பட்டு அவர்கள் பேசிக்கொண்டிருக்க பூங்காக்கு போகும்போது தங்கை அந்த காதலை மறுதளிப்பார். அப்பொழுது அவரை சுற்று விடுவதற்காக துப்பாக்கி எடுத்து கொண்டு போயிருப்பார். தான் தங்கை அப்படி பேசுவதை பார்த்து மனம் நெகிழ்ந்த சிவாஜி தன் கண்ணீரை துப்பாக்கியால் துடைப்பார். அப்படி ஒரு காட்சி உண்டு. ஆக ஹம்பி, இந்தியாவின் மிக முக்கியமான சிற்பங்கள் இருக்கக்கூடிய ஹம்பியில் ஒரு விதூஷகன் சிற்பத்தை நான் ஒரு முறை பார்த்திருக்கிறேன். நான் பார்த்ததிலே நான் பார்த்த விதூஷக சிற்பங்களில் அந்த விதூஷகன் சிற்பம் அவ்வளவு துயரமும் பகடியும் நிறைந்தது. அப்படியான ஒன்றாகத்தான் நான் இந்த எழுத்தை பார்க்கிறேன். பொதுவாக மேன்மையான கலைஞர்கள் எப்பொழுதுமே அவர்கள் அழுவதில்லை, பிறரை அழ வைக்கிறார்கள். அதுதான் மேன்மையான கலைஞர்களுடைய பண்பும் அவர்களுடைய படைப்பும். வாழ்நாள் முழுக்க நம்மை சாப்ளின் சிரிக்க வைத்தார். அதை வெறும் சிரிப்பென்று நாம் புரிந்து கொண்டால் அது ஒரு குறைவான வாசிப்பு அல்லது ஒரு குறைவான பார்வை என்றே நான் சொல்வேன். இந்த புத்தகம் ஒரு பெரிய கலைந்து போன காவிய கனவை பேசுகிறது. ஒரு இனம் கண்ட பெரிய கனவை, எழுச்சியை, லட்சியத்தை, பெரும் விருப்பத்தை கலைந்து போன ஒரு கனவை இது பேசுகிறது. எனக்கு நான் பன்னிரெண்டாவது படிக்கும் பொழுது மதுரையில் கார்முகில் என்ற ஒரு புத்தக நிலையம் உண்டு. நல்ல புத்தகங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அங்கே தான் இந்த புறப்பாடுன்னு ஒரு புத்தகம்லாம் வரும். நாகார்ஜுனன் நாகார்ஜுனன் ஆசிரியராக இருக்கக்கூடிய புறப்பாடு நான் வாங்கி அதை படிச்சிருக்கேன். ஒரு வரி கூட புரியாது. மலையாளத்தில் ஒரு வரி இருக்கும். யாராவது பயங்கரமாக அலங்காரம் பண்ணி கிளம்புனா எந்தனை வேண்டி புறப்பாடுன்னு கேட்பாங்க. அது மாதிரி அந்த புறப்பாடு எதுக்குன்னு தெரியாது. அங்கே வாக்கு பொறுக்கிகளுடைய நாஞ்சில் நாடனுடைய வாக்கு பொறுக்கிகள் சிறுகதை தொகுப்பை பார்க்குறேன். அந்த அடுக்கில் இருக்குது. என் கூட வந்திருக்கக்கூடிய எனக்கு இந்த அரசியலை எல்லாம் அறிமுகப்படுத்திய என்னுடைய அரசியல் ஆசான்கிட்ட கேட்குறேன், சார் இந்த வாக்கு பொறுக்கிகள் தொகுப்பை படிக்கலாமா அப்படின்னு. அவர் அப்படியே ஒரு சின்ன ஒரு அலட்சியமாக, ஆ படிங்க தம்பி அப்படின்றார். நான் வாங்கி படித்தேன்னா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மொழியையும் அப்படிப்பட்ட ஒரு கதையையும் நான் எதிர்பார்க்கவே இல்லை. உதாரணத்துக்கு அந்த கதையினுடைய முதல் தொகுப்பில் முதல் கதை டிங் டாங்னு ஒரு கதை வரும். அதில் ஒரு ஊர் ஊர்க்காரர்கள் ரொம்ப கோபக்காரர்கள். அதுக்கு நாஞ்சில் நாடன் ஒரு வரி ஒன்று சொல்வார். அந்த ஊர்க்காரர்கள் அசலூர்காரன் என்ற ஒரு கல்யாணத்தில் நடந்த சண்டையில் அந்த ஊர்க்காரர்கள் அசலூர்காரன் என்று அவனை அடித்து சாம்பாரண்டாவில் போட்டுவிட்டு நம்மூர்காரன் என்று தெரிந்த பின் தூக்கி மோரண்டாவில் போட்டது வேறு கதை அப்படின்னு சொல்வார். அப்போ அந்த மொழி என்னை வந்து அப்படியே பிரமிக்க வச்சுச்சு. எப்பொழுதாவது தான் நம்மளுக்கு இப்படி இலக்கியத்தில் நடக்கும், நம்மை பிரமிக்க வைக்கக்கூடிய எழுத்து. எனக்கு எழுதி தீராத பக்கங்களை இசை தான் எனக்கு சொல்கிறார். இசை சொல்லி இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது எனக்கு ஏற்பட்ட பிரமிப்பு அதுக்கு நிகரான அதே பிரமிப்பு தான். அவ்வளவு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படி ஒருவர் எழுத முடியுமா? வேதனை தான், துயரம்தான், எல்லாமே இருக்குது. ஆனால் அதை இப்படி ஒருவரால் எழுத முடியும்னா அப்படிப்பட்ட ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துச்சு. இந்த எழுதி தீராத பக்கங்களை இந்த ஒரு ஆறு ஏழு வருஷத்தில் நான் தொடர்ந்து விட்டு விட்டு அப்பப்போ படிக்கிறேன். நேற்று கூட இந்த நிகழ்ச்சிக்காக திரும்ப வந்து நான் படிக்கிறேன். இப்போ நான் சொன்ன இசையினுடைய ஒரு கவிதை இருக்குது, பைத்தியத்தின் டீ அப்படின்னு ஒரு கவிதை. ஒரு பைத்தியம் கேரி பேக்கில் டீ வாங்கி கொண்டு போவதை பார்த்தேன். பைத்தியத்திற்கு இன்னும் டீ குடிக்க வேண்டியிருக்கிறது. இந்த இருபத்தி நான்காம் தேதி இரவை நான் பைத்தியத்தின் டீ என்பேன். தெய்வமே, இந்த டீ சூடு குறையாதிருக்கட்டும், சுவை குறையாதிருக்கட்டும், பல்கி பல்கி பெருகட்டும். காலம் செல்வத்தினுடைய இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது நான் அடையக்கூடிய அனுபவம் அதே தான். அது ஏழாண்டுக்கு பிறகும் இடைவெளி விட்டு அதை படித்தாலும் அதனுடைய சூடும் சுவையும் குறையாமல் இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் ஒன்றை ஒரு செவ்வியல் தன்மை கொண்டதாக மாற்றுது. நாம் பார்க்கக்கூடிய நம்ம பார்க்கக்கூடிய நல்ல படங்கள் அல்லது நல்ல இசை, நல்ல இலக்கியம் எவ்வளோ காலம் கழித்து அதை நாம் திரும்ப எடுத்தாலும் அது நமக்கு செல்லுபடியாகக்கூடியதாக இருக்குது. எக்ஸ்பைரி டேட் இருந்துச்சுன்னா அது ஒரு குறிப்பிட்ட அதுக்கான ஒரு இலக்கியம் தான். எந்த இலக்கியம் எக்காலத்திலும் நம்முடன் வருகிறதோ, நம் வாழ்க்கை கூட முழுக்க வருதோ, அது செவ்விலக்கியம். புயலிலே ஒரு தோணி என்னுடைய வாழ்வினுடைய கடைசி வரைக்கும் என்னோட கூட வரும்னு தான் நான் நினைக்கிறேன். ஜெயமோகனுடைய காடு என் வாழ்வினுடைய கடைசி வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். தாஸ்தோயினுடைய புத்துயிர்ப்பு வரும்னு நினைக்கிறேன். அப்போது ஒரு செவ்விலக்கிய தன்மை என்பது எப்பொழுது ஒன்று நம்மை கைவிடாமல் இருக்கிறதோ, எப்பொழுது நம் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் எடுக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு செல்லுபடியாகிறதோ அதை நான் செவ்விலக்கியம் என்பேன். அதற்கான தன்மை இந்த எழுதீராத பக்கங்களில் உண்டு. அதற்கான ரொம்ப முக்கியமான காரணங்களில் ஒன்று, செல்வம் இதை யாருக்கோ நடந்ததை போல் தான் நடக்கிறார். பாரதிகிட்ட ஒரு நல்ல வரி இருக்குது, லீலை இவ்வுலகு.
இந்த உலகம் மொத்தமே லீலை அப்படின்னு அவர் சொல்கிறார். அது மாதிரி செல்வம் இதை தனக்கு நடக்காதது போல் யாருக்கோ நடந்ததை போல் எழுதும் பொழுது தான் தன்னை குறித்து அவருக்கு எந்த விதமான ஒரு தன்னை மிக சிறப்பாகத்தான் அதில் காமிச்சுக்கிறோன்னு அப்படியெல்லாம் கிடையாது. நிறைய இடங்கள் அவரே சொல்லுவார். இதில் எழுதி பக்கங்களில் வந்து முதல் அத்தியாயங்களில் அவருக்கு ஃப்ரெஞ்சே தெரியாத பொழுது அந்த பக்கம் அவர்கள் பேசுனது வந்து ஈழ தமிழில் தூஷணம், அவன் அநேகமாக என்னுடைய பரம்பரையைத்தான் எடுத்து பேசியிருக்க வேண்டும் தான் சொல்லி சொல்லுவார். ஆக அப்படிப்பட்ட தன்னை பற்றியான எந்த விதமான தன்னை சிறப்பான முறையில் தான் ஒரு நாயகத்தன்மையில் தான் முன்வைக்க வேண்டும் போன்ற எந்த விதமான திட்டங்களும் செல்வத்திற்கு இல்லை. இந்த புத்தகத்தினுடைய மொழியும் அவதானிப்பும் தான் ரொம்ப முக்கியமானது. இந்த புத்தகம் முத முத இந்த புத்தகம் எங்கே தொடங்குது அப்படின்னா, ஊர்கோயிலுக்கு யாக்கோமுத்து மூப்பரும் சூசையப்ப சங்கிலித்தாமும் எங்கடை தொகுதிக்கு திருநாவுக்கரசு பாராளுமன்ற உறுப்பினரும் இருந்த காலத்தில் எசிந்தா சாமப்பட்ட மூன்றாம் நாளில் நான் ஊரை விட்டு புறப்பட்டேன். காலியில் ஒட்டியிருந்த கடைசி செம்மண்ணையும் கழுவி முதல் முதலாக போட்ட சப்பாத்து மூஞ்சி சப்பாத்து நாய் மூஞ்சி சப்பாத்தை போட்டு ஆயிரம் கனவுகளோடு கவலைகளோடு ஊரை படலை தாண்டினேன். இதுதான் இந்த புத்தகம் தொடங்குகின்ற இடம். அப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு லாங்குவேஜ் இருக்குது. ஊரெல்லாம் யாரெல்லாம் காப்பாற்றுறாங்க, எசிந்தா சாமத்தியப்பட்ட மூன்றாம் நாளில் அப்படின்னு தொடங்கும் பொழுது நாய் மூஞ்சி சப்பாத்தின்னு ஒன்று இருக்குது. சப்பாத்துன்னு சொல்கிறார். அந்த ஷூவை வந்து அவர் அப்படி வர்ணிக்கிறார். ஆக இப்படித்தான் அந்த புத்தகம் தொடங்குது. இதில் இந்த முதல் இந்த அத்தியாயத்தினுடைய முதல் ரெண்டு அத்தியாயத்தில் இவங்க ரஷ்யா வழியாக போகிறாங்க. இவரும் இன்னும் ஒரு மூன்று நண்பர்களும் சேர்ந்து ரஷ்யாவுக்கு போகிறாங்க. ரஷ்யாவில் ஒரு ஹோட்டலில் வந்து தங்குறாங்க. தங்குற இடத்துல மூன்று நண்பர்கள், அதில் ஒருத்தருக்கு ரொம்ப ஒரு செல்வத்தை பிடிச்சி போயிருது. நான் உங்கள் கூடயே தான் எப்பயுமே இருப்பேன்னு சொல்கிறார். ஆனால் அந்த ராத்திரியே அவங்க ரெண்டு பேரும் பிரிய வேண்டியது இருக்குது. என்ன பண்ணுறாங்க, அவர் நண்பர் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அங்கே நல்ல ஒரு குளியல் அறை இருக்குன்னு ரொம்ப மகிழ்ச்சியாக குளிக்கிறார். அந்த தண்ணி வெளியெல்லாம் வந்து அடுத்த ரூமுக்கெல்லாம் போய் அது பெரிய பிரச்சனையாகி ராத்திரியோட ராத்திரியாக ஒரே போ இவங்க செக்யூரிட்டி கார்டு வந்துடுறாங்க. செக்யூரிட்டி கார்டு வந்து அவர் இஷ்டத்துக்கு என்னெல்லாம் சொல்கிறாருன்னா ரஷ்ய மொழி தெரியாது. அவர் இந்திரா காந்தின்றாரு, சாஸ்திரின்றாரு. ஏன்னா அவங்கெல்லாம் இவங்களுக்கு ரஷ்யாவுக்கு நெருக்கம்னு. அப்போ கூட இருக்கவர் சொல்கிறாரு, வேணா இங்கே இலங்கை கம்யூனிஸ்ட் we Ponnambalam பேரையும் சேர்த்து சொல்லியிருக்க வேண்டியதானே, அதையாவது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி எதுவுமே செல்லுபடியாகல பிரிச்சுறாங்க. இப்படி அலைந்து திரிந்து கடைசியாக பெல்ஜியத்தின் வழியாக உள்ளே போகிறாங்க. அப்போ பெல்ஜியத்துக்கு வழியாக போகும்போது ஒரு எல்லையில் அவங்கள வந்து உள்ளே விட மாட்டேன்றாங்க. அப்போ அந்த கார் ஓட்டுறவர் சொல்கிறார், இன்னொரு எல்லை இருக்குது, அந்த எல்லை கொஞ்சம் இங்கேருந்து ஒரு நூறு மைல் தள்ளி போகணும். அப்படி தள்ளி போனீங்கன்னா தள்ளி போனோன்னா அங்கே கொஞ்சம் பாதுகாப்பு இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அதன் வழியாக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போனால் அங்கே ரொம்ப தீவிரமாக அவங்க உலகம் மேப்படுத்தி இலங்கை எங்கே எங்கே எங்கேன்னு தேடுறாங்க. இலங்கைன்னே ஒரு நாடு இல்லைன்ற மாதிரி சொல்லிடுறாங்க, உள்ளவே விட விட முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. அப்போ நேரம் போயிட்டே இருக்குது. ஓட்டிகிட்டு வந்தவர் ஒரு சின்ன தந்திரம் ஒன்று பண்ணுறார். எனக்கு தெரியாது இவங்களை, ஏன்னா நான் பெல்ஜியம் ஏர்போர்ட்டில் பார்த்தேன், கூட்டிகிட்டு வந்தேன், நீங்கள் அவங்கள உள்ளே விட்டால் விடுங்க, இல்லைன்னா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போய் அவர் காரில் படுத்துடுறார். அப்படி நேரம் ஆகிட்டே இருக்குது, ஆகிட்டே இருக்குது, ஆகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட விடியிற இடத்துக்கு விடியறதுக்கு பக்கத்தில் வருது. அப்போ வேறொரு இரண்டு பெண்கள் வர்றாங்க. அவங்க அவங்கள அங்கே இருக்கக்கூடிய அந்த காவல் அதிகாரிகளை பார்க்க வராங்க.
பார்க்க வந்தோடனே அந்த காவல் அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் ஒரு உரையாடல். இப்போ விடிய போகுது, இப்போ என்ன பண்ணுறது, இவங்கள வச்சுட்டு என்ன பண்ணுறது, இவங்கள வச்சுட்டு இருந்தால் அவங்க வேறு ஒன்றும் செய்ய முடியாது. அந்த ரெண்டு பெண்களோட சரி போங்க அப்படின்னு சொல்லி போய் தொலைங்க அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பிச்சி விடுறார். லேசாக ஒரு இளவேனில் காலத்தில் கதிரவன் தலையை காட்ட நான் பாரிஸுக்குள் நுழைந்தேன் அப்படின்னு எழுதுவார். அப்போ ஒரு இந்த புத்தகத்தில் இந்த புத்தகம் எதையெல்லாம் பேசுது அப்படின்னு சொன்னால், இந்த புத்தகத்தில் எதையெல்லாம் பேசுது அப்படின்னா, இந்த புத்தகம் ஒரு இன பிரச்சனைக்கு பிறகு, ஒரு இன ஒடுக்குமுறைக்கு பிறகு நாட்டை கடந்து பத்தாயிரம் கிலோமீட்டர் கடந்து அதையும் தாண்டி போகின்றவர்கள், அவர்கள்ட்ட பாஸ்போர்ட் உட்பட எதுவுமே இல்லை. ஆனால் ரொம்ப இங்கேருந்து கவனமாக சாதியை தூக்கிட்டு போகிறாங்க. ரொம்ப பத்திரமா அந்த பையில் சாதி இருக்குது. பையே இல்லை, ஆனாலும் சாதி இருக்குது. சாதியை விடவே இல்லை. செல்வத்தை ஒருவர் பார்க்குறார், பாரிஸில் பார்க்குறார். பார்க்கும் பொழுது, ஓ நீங்கள்லாம் வந்துட்டீங்களா இங்கே, இப்போ நாங்கள்லாம் இனிமேல் ஜெர்மனி வேற எங்கேயா தான் போயிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். ஆக இந்த புத்தகத்தினுடைய பலம் என்பது அதனுடைய கூறிய மொழியும் அவதானிப்பும் தான். அவர் சீட்டு கொடுத்துட்டார் எனக்கு, அதனால் நான் வச்சிருக்க குறிப்புகளை முழுசாக பேச முடியுமான்னு தெரியல எனக்கு. ஒரு நிறைய இப்படி விதவிதமான மனிதர்களை பற்றி இந்த புத்தகம் வந்து பேசுது. வெவ்வேறு விதமான மனிதர்கள், குறிப்பாக ஒரு பாத்திரம் அங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு அனுபவம் ஒன்று நடக்குது. அவங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கடிதங்களை வாசிப்பாங்க. அந்த அப்போ ஃபோன்லாம் கிடையாது, ஃபோன் இருக்குது சில பேருக்கு தான், பெரும்பாலும் எல்லோரும் ஃபோன். அந்த கடிதத்தில் தான் யாராவது ஊரில் இறந்துருந்தாங்கன்னா அவங்கள பற்றியான செய்தியெல்லாம் வரும். அப்படி வேலைக்கு போயிட்டு வந்து திரும்பணும், திடீர்னு ராத்திரியில் வந்து அந்த லெட்டரை உடச்சி படிக்கும்போது அம்மா இறந்துருக்கலாம், தம்பி இறந்து போயிடறார், அழுக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் இவர் ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன் பின்னாடி உட்காந்து பயங்கரமாக அம்மா அம்மான்னு அழுகிறான். என்னன்னு கேட்டால் அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, லெட்டர் வந்திருக்கு, அறையில் சொல்லிக்கொள்வதற்கு யாருமே இல்லை. அவன் அழுதுகிட்டே பஸ்ஸில் வரான். அப்புறம் அவனை பார்த்து இவர் பணம்லாம் சொல்லுவோம் சார், பணமெல்லாம் கொடுத்து அவனை அனுப்பி விடுவார். சொல்லுவார், இப்போ அவன் நல்லா கூட இருக்கலாம், ஆனாலும் அன்னைக்கு காலையில் அவனுக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி. இவருடைய அறைக்கு ஒரு ஒன்பது பத்து பேர் இருக்கக்கூடிய ஆண்கள் மாத்திரமே இருக்கக்கூடிய அறைக்கு ஒரு தடவை ஒரு பெண் வந்து தங்குறாங்க. ஒரு நண்பர் கேட்குறார், ரொம்ப வலியுறுத்தி கேட்குறார். அதுக்காக அந்த பெண்ணை கொண்டு வந்து தங்க வைக்கிறாங்க. அந்த பெண் தங்க வந்த வந்த உடனே அந்த மொத்த அறையும் வேறொன்றாக மாறுது, வேற ஒன்றா மாறுது. அது வரைக்கும் துவைக்கவே துவைக்காதவர் ஒரு ஜாக்கெட்டை துவைச்சிட்றார், துணியெல்லாம் கொண்டு போய் துவைக்க போடுறாங்க. ஒருத்தர் அந்த பொண்ணுகிட்ட இங்கிலீஷ் படிக்க முயற்சி பண்ணுறார், இன்னொருத்தர் சிங்களம் படிக்க முயற்சி பண்ணுறார். எதுக்காக சிங்களம் படிக்கிறார்னா, எதிர்காலத்தில் சிங்களர் தமிழர் ஒற்றுமை வரும்பொழுது ஏக்கம் கட்டுவதற்கு பயன்படும் சொல்லி அந்த மொத்த அறையுமே வேற ஒன்றாக மாறுது. செல்வம் ஒரு வரி எழுதுவார், இருபது பல்பு போட்டதை போல் அந்த அறை வெளிச்சமானது அப்படின்னு சொல்லி. சடார்னு ஒரு நாள் அந்த பொண்ணு ஒரு நாள் லண்டனுக்கு கிளம்பிடுவாங்க. அப்போ எல்லா பேரும் அன்றைக்கி ராத்திரி பயங்கரமாக குடிப்பாங்க. குடிச்சிட்டு சின்ன குகன் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். அவர் சொல்வார், பயங்கரமான குடி போதையில் மேத்தாவுடைய ஒரு கவிதை ஒன்றை சொல்வார். வரம் தர தேவதைகள் வந்த பொழுது தூங்கினோம், தூங்கிவிட்டு காலம் முழுவதும் ஏங்கினோம். வர வரம் தர தேவதைகள் வந்த பொழுது தூங்கினோம், தூங்கிவிட்டு காலம் முழுவதும் ஏங்கினோம். இன்னும் மேத்தா சொல் மேத்தாவுடைய கவிதையை சொல்லிட்டு பயங்கரமாக அழுகிறாங்க.
அநேகமாக அப்போதிருந்து ஈழத்தமிழர்கள் நிறுத்தாத அழுகையை தொடர்ந்து கொண்டே இருந்தார்கள். நன்றி, வணக்கம்.
Her Dream Paris என்ற நூலினை அறிமுகம் செய்த கவிஞர் Samraj அவர்களுக்கு நன்றி.